Hello everyone and welcome to Suga's Kitchen. வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம குப்பையெல்லாம் எப்படி ஏலகிரியில் நம்ம கிராமத்தில் டிஸ்போஸ் பண்ணுறோங்கிறத காட்டுறேன். நாங்கள் வந்து இந்த சின்ன பிளாஸ்டிக்கு, ரொம்ப பிளாஸ்டிக் யூஸ் பண்ணாததுனால பாலும் வந்து இந்த பசும்பால் வாங்குறதுனால அந்த ப பால் பேக்கெட் கவர்லாம் வராது. பட் ஏதோ வரும், அதெல்லாத்தையும் தனியாக செக்ரிகேட் பண்ணி ஒரு பக்கெட்டில் போட்டுடுவோம். அப்புறம் வந்து இந்த டெய்லி விழுற நம்ம காய்கறி குப்பையெல்லாம் இருக்கே, வெஜிடபிள் பீல்ஸு, அதெல்லாம் அதெல்லாத்தையும் அன்னன்னைக்கு டெய்லி விழுற மாதிரி இந்த இந்த மாதிரி ஒரு ட்ரேயில் நறுக்க நறுக்க கட் பண்ணி வச்சதெல்லாம் ஃப்ரூட் பீல்ஸு, வெஜிடபிள் பீல்ஸ் எல்லாத்தையும் வச்சுட்டு அதுக்குன்னே ஒரு தனி மிக்சி வச்சுட்டுருக்கோம். அதில் வந்து அரைச்சி அந்த மரத்தோட பேஸ் இருக்கே, ரூட்டோட பேஸ், அதில் வந்து கொட்டிடுவோம். ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு மரத்தில். இது ஏன் இப்படி பண்ணுறோன்னா, நாங்கள் முதல்ல வந்து குழி தோண்டி குப்பையெல்லாம் கொட்டிகிட்டு இருந்தோம். பட் இங்கே என்னென்னா நிறைய இந்த ப்ரிடேட்ரி அனிமல்ஸ் எல்லாம் வரும், பெருச்சாளி, எலி, சம்டைம்ஸ் ஈவன் பாம்பு. ஸோ அந்த பிட்டுக்குள்ளே வந்து என்ன இருக்குன்னே தெரியாது நமக்கு. சிலப்போ எல்லாத்தையும் நோண்டி போட்டுட்டு போயிடும், சிலப்போ அதை கலரத்தை வந்து ஒரு ஒரு டைம் பாம்பு இருந்திருக்கு. ஸோ அந்த மாதிரி குப்பையை ஒரு குழியில் சேர்த்து வைக்கிறது இங்கே அவ்வளோ சேஃப் இல்லைன்னுட்டு ஒரு பானையில், டெரக்கோட்டா பானையில் ஓட்டையெல்லாம் பண்ணி அதில் போட்டு வச்சோம். அதையும் வந்து ஏதாவது வந்து தட்டி விட்டுடும் நைட்டு. இங்கே இது பெருச்சாளி எலி தவிர இந்த இது வேறு வரும், மரநாய் வளருது, சிவெட் கேட், அது வரும். ஸோ அதை ஏதாவது தட்டி விடும். அந்த மாதிரி பண்ணதுனால நாங்களே இந்த மாதிரி டெய்லி இதை அரைச்சி அதை வந்து இந்த அரிசி க கழுவுற தண்ணி எல்லாம் இருக்குமே, அதை விட்டு அரைச்சி டெய்லி ஒரு ஒரு மரத்துக்கு கொட்டிடுவோம். இதை வந்து செடிக்கு போடுறது அத்தனை நல்லதில்லை. Because செடிக்கு போட்டால் கொஞ்சம் ஃபங்கஸ் வந்துவிடுறது. ஸோ செடிக்கு நாங்கள் போடுறதில்ல, சின்ன செடிக்கெல்லாம் இந்த மரத்தோட இதுக்கு மாத்திரம் போடுவோம். இல்லைன்னா நீங்கள் இதையே காய வச்சுட்டு, அப்பார்ட்மெண்ட்லாம் இருந்தால் இந்த மாதிரி இதை வந்து காய வச்சுட்டு ஒரு தொட்டியில் ஒரு சட்டியிலையோ அப்புறம் பவுடர் பண்ணி கூட போடலாம். இப்போ நான் அதை அரைச்சிட்டு காட்டுறேன். இந்த மாதிரி அரைச்சத்தை கொஞ்சம் கூட தண்ணியை கலந்து மாமா டெய்லி இந்த மரத்துக்கடியில் கொட்டிடுவேன். அந்த மாதிரி கொட்டிட்டு கொஞ்சம் இலையோ இல்லைன்னா மண்ணோ அது மேலே போட்டு கவர் பண்ணிவிட்டு அது பாட்டுக்கு அப்படியே மக்கி போய் மேன்யூர் ஆகிடும். இது நாங்கள் ஒரு மூணு நாலு வருஷமாக இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கோம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது மரத்துக்கெல்லாம். இந்த பிளாஸ்டிக் குப்பை, மிச்ச குப்பையெல்லாம் வந்து இந்த மாதிரி கருப்பு கவரில் மூட்டை கட்டி கேட்டுக்கு வெளியில் வச்சா அந்த எலக்ட்ரிக் பக்கி ஒன்று வரும். இது வந்து பஞ்சாயத்துலேருந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கான். அவன் எப்போ வரா, எந்த டைமில் வரான்னு தெரியாது. எங்களோட பேக் ரெடி ஆகிடுச்சுன்னா நாங்கள் வெளியில் கொண்டு போய் வச்சுடுவோம் கேட்டுக்கு வெளியில்.
எதுவும் வந்து அதை கிழிச்சு போட்டு எல்லாம் பண்ணுறதில்ல. ஸோ அந்த எலக்ட்ரிக் பக்கியில் வந்து அவள் பாட்டுக்கு கலெக்ட் பண்ணிட்டு போயிடுவாள். இந்த மாதிரி ஒரு சிஸ்டம் வந்து பஞ்சாயத்துலேருந்து அரேஞ்ச் பண்ணுது, ரொம்ப நல்லா இருக்குது. பட் இதில் ஒரு வருத்தமான விஷயம் என்னன்னா, வர டூரிஸ்ட் எல்லாம் வந்து கொஞ்சம் குப்பை போட்டுட்டு போகிறா. பிக்னிக் பண்ணுறவா எல்லாம் அவ அவ இடத்துல உட்காந்து சாப்பிட்டு அங்கங்கே இந்த பிளேட்டு, கப்பு, சாசர், பிளாஸ்டிக் எல்லாத்தையும் போட்டுட்டு போயிடுறா. பட் ஊரில் இருக்கிறவா அந்த மாதிரி பண்ணுறதில்ல, க்ளீனாக டிஸ்போஸ் பண்ணுறோம். அதையும் காட்டுறேன் நான். ஸோ இந்த மாதிரி நம்ம கேட்டுக்கு வெளியில் குப்பையை நல்லா நீட்டாக கட்டி இங்கே வச்சுட்டோன்னா அந்த எலக்ட்ரிக் பக்கியில் வரத்த அவள் எடுத்துன்னு போயிடுவா அதை. இங்கே பார்த்தேன்னா மாடு வந்து இங்கே நல்லா நேச்சுரலாக இயற்கையாக இருக்கிற புல்லை சாப்பிட்டுண்டு மேய்ஞ்சுன்னு இருக்கும், சேஃபாக நல்ல இடத்துல. இது எங்கள் பக்கத்து லேண்டு. வீட்டில் இருக்கிற குப்பை அப்புறம் அந்த ஏரியாவில் எல்லாருமே எல்லாத்தையும் பையில் போட்டு கட்டி வச்சு நீட்டாக இருக்கும். இது வந்து எங்கள் வீட்டுக்கிட்ட இருக்கிற செக் டேம், ஒரு இம்பார்ட்டண்ட் செக் டேம் ஆக்சுவலி. பத்து நிமிஷம் வீட்டிலேருந்து. ஸோ இது வந்து தண்ணி ரீட்டைன் ஆகி இங்கே நிறைய பேர்ட்ஸு, பறவை, பட்சி எல்லாமே வரும். எல்லாம் வந்து நல்லா இங்கே மீனெல்லாம் கூட இருக்குது. பட் ஒரு சங்கடமான விஷயம் என்னன்னா, இங்கே வர பிக்னிக் பண்ணுறவா வந்து குப்பையை போட்டுட்டு போயிடுவா. ஸோ இங்கே வந்து சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு இது பண்ணி நிறைய பாட்டில்ஸ் வந்து இந்த செக் டேமில் கூட கிடக்கு, பிளாஸ்டிக் பாட்டில்ஸ். இதுதான் ஒரு வருத்தமான விஷயம். இங்கே எல்லாம் ஃபோட்டோ ஷூட்டு, அப்புறம் வந்து ப்ரீ வெட்டிங் ஷூட் எல்லாம் இங்கே வந்து எடுக்கிறா. அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு எல்லாத்தையும் அந்த பாட்டிலெலாம் செக் டேமில் தள்ளி விட்டு போயிடுறா. இது எப்படி ப்ரிவெண்ட் பண்ணுறதுன்னு தெரியல. இங்கே ஒரு பெரிய பின்னெல்லாம் வச்சுருந்தா பஞ்சாயத்தில், அந்த பின் காணாமல் போயிடுத்து. மெனக்கட்டு மேலே ஏறி வந்து குப்பையை போட்டுட்டு போகிறாளேன்னு எல்லாருக்குமே கொஞ்சம் வருத்தம் தான். வரவா வந்து ஒரு பிளாஸ்டிக் கவர் கொண்டு வந்து இந்த குப்பையெல்லாம் அதில் போட்டு அவ அவ ஊருக்கே எடுத்துன்னு போயிடணும். இல்லைன்னா மூட்டை கட்டி ஓரமாக வச்சா கூட அந்த பக்கி எடுத்துன்னு போயிடும். இங்கே நல்ல வேளை இவா கிராமத்தில் அவளோட இது என்னன்னா, மாடை வந்து தனியாக மேயறதுக்கெல்லாம் விட மாட்டாள். ஈவன் ஒரு மாடு இருந்தால் கூட கூடவே போவா, அது மேய்ஞ்சுட்டு அதுக்கு தண்ணியெல்லாம் கொடுத்துட்டு கூடவே கூட்டின்னு வந்துடுவா வீட்டுக்கு. ஸோ ஃபார்ச்சுனேட்லி இந்த மாதிரி இடத்துல வந்து மாடு மேயாது. பட் நிறைய பறவை பட்சிக்கெல்லாம் வந்து தீனியெல்லாம் இங்கே தான் இருக்குது. ஸோ நம்ம ஆர்கானிக் ஃபுட்டு, ஆர்கானிக் பிராண்டட் நல்லா பார்த்து சாப்பிட்றத அதுகளுக்கு குப்பையை போட்டு வைக்கிறது ரொம்ப தப்பான விஷயம்னு எனக்கு தோணுது. கொஞ்சம் சோஷியலி ரெஸ்பான்சிபிள் சிட்டிசன்ஸாக நம்ம எல்லாருமே ஒவ்வொருத்தரும் முயற்சி பண்ணி இருக்கணும்.
அண்டு அவள் டெசிக்னேட்டட் டைமில் தான் மாடை மேயறதுக்கும் விடுவாள். அதுவும் இப்போது ஒரு ஒரு ஆள் வந்து மாடை மேய்ச்சிட்டு அவர் வீட்டுக்கு வந்தப்புறம் தான் இன்னொருத்தர் போவார். இதெல்லாம் வந்து சிஸ்டமேட்டிக்காக வில்லேஜில் நடக்கிறது. யாரும் சொல்லி கொடுக்கல, யாரும் ரூல் போடல. பட் அவளே ஃபார்ம் பண்ணி அந்த ரூலை அப்ளை பண்ணிகிட்டே வரா. இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒரு டிசிப்ளினாக இருந்ததுன்னா உலகமே நன்னாயிடும். இந்த குப்பைக்கு வந்து சொல்யூஷன் என்னன்னா இதுதான். அவள் அவள் ஊருக்கு எடுத்துன்னு போயிடணும், இல்லைன்னா மூட்டை கட்டி இங்கே வைக்கணும். பட் தயவு செய்து போன இடத்துல குப்பையை போட்டுட்டு வந்துடக்கூடாது. இதுதான் என்னோட கருத்து. Thank you. இந்த பதிவு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்கள் comments are valuable to me. Thank you. So உங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக் இல்லைன்னா டின்னருக்குன்னா ஒரு பாரம்பரிய ஒரு டிஷ் வந்து உப்மா kozhakattai. இது வந்து ஒரு ட்ரெடிஷ்னல் ஓல்ட் ஃபேஷன் டிஷ். ஆனால் நல்லா ஹெல்த்தியாக இருக்கும், ஸ்டீம்ட் ஃபுட். அண்ட் குழந்தைகளுக்கு வேணும்னா கொஞ்சம் நீங்கள் அதை ஆல்டர் பண்ணிக்கலாம். கொஞ்சம் வெங்காயம், கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் எல்லாம் கிரேட் பண்ணி போட்டு அதோட ஆட் பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு பிளெயினாக அந்த ட்ரெடிஷ்னல் ஸ்டைல்லையே வேணும்னா அப்படியும் பண்ணிக்கலாம். நான் பண்ணுறது வந்து usual traditional method of making upma kozhakattai. அதுக்கு வந்து என்ன வேணும்னா ஒரு கப் புழுங்கல் அரிசி, இட்லி ரைஸ் ஒரு கப்பு, அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்து, ஒரு டேபிள் ஸ்பூன் துவரம் பருப்பு. இது ரெண்டையும் வந்து நல்லா களைஞ்சு நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் வாட்டரில் இந்த மாதிரி சோக் பண்ணி வச்சுட்டு நான் மூணு மிளகா வத்தல் எடுத்திருக்கேன். அதோடையே சேர்த்துக்க போகிறேன் ஊறத்துக்கு. உங்களுக்கு எத்தனை மிளகா வேணுமோ எடுத்துக்கலாம். இந்த அரிசியை வந்து நல்லா களைஞ்சு அலம்பி இந்த மாதிரி பாத்திரத்தில் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊறணும். இது இப்போ ஹாஃப் அன் ஹவர் ஊறியாச்சு. அதுக்கப்புறம் இதில் வடிகட்டியில் போட்டு வச்சுக்கோங்க. இதை வடிகட்டியில் போட்டு வச்சா அந்த தண்ணி எல்லாம் வடிஞ்சு விட்டு அதுக்கப்புறம் இந்த துணியில் ஒரு ஹாஃப் அன் ஹவர் உணர்ச்சி உணர்த்தினா போகிறோம். ஸோ இந்த மாதிரி ஏன் பண்ணுறோன்னா, இந்த மாதிரி பண்ணுற மெத்தடில் இப்போ இந்த தண்ணியெல்லாம் நல்லா வடிஞ்சுட்டு இந்த துணியில் பரத்தி வச்சா நிழலில் ஒரு ஈரப்பசை இருக்கும், ஆனால் வந்து தண்ணி தங்கி நிற்காது. இப்படி பண்ணுற மெத்தடில் இந்த kozhakattai இதெல்லாம் வந்து சாஃப்டாக இருக்கும். பதம் படுத்தி பண்ணுறதுன்னு பேர். ஸோ சாஃப்டாக இருக்கும், ஒரு ஹார்ட்னஸ் இருக்காது. அந்த ஸ்டீம் பண்ணி எடுக்கிறது ரொம்ப நல்ல சாஃப்டாக வரும். இது ஒரு ஹாஃப் அன் ஹவர் இதில் தண்ணியெல்லாம் வடிஞ்சப்புறம் இதில் பரத்தி வச்சுட்டேன்னா ஒரு ஒன் ஹவர் தண்ணியெல்லாம் அப்சார்ப் ஆனப்புறம் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இதை வந்து ரஃப்பாக மிக்சியில் போட்டு அரைக்கணும், சலிக்கப்படாது. ஜஸ்ட் ரஃப்பாக அரைச்சுட்டு அந்த ரவை மாதிரி பதம் வந்தோடனே இதை வந்து நைஸாக அரைக்கணும். ஸோ ஃபஸ்ட் இதை நைஸாக அரைச்சி எடுத்துட்டுட்டு இதை வந்து ரஃப்பாக அரைச்சிக்கணும். அதுக்கப்புறம் எப்படி பண்ணுறதுங்கிறது நான் டின்னர் பண்ணுறத காட்டுறேன்.
இது ஏலகிரியில் கிடைக்கிற வெல்லம், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கெமிக்கல் ரிஃபைன்மெண்ட் ஒன்றும் கிடையாது. ஸோ அப்படியே பியோர் கண்ட்ரி ஜாகரி, நாட்டி வெல்லம். ஸோ இதில் வந்து இந்த குச்சி குப்பை எல்லாம் கண்டிப்பாக இருக்கும். பட் கெமிக்கல் போட்டு ட்ரீட் பண்ணாததுனால ரொம்ப நல்லா டேஸ்டியாக இருக்கும். அதை என்ன பண்ணணுன்னா, நான் ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துட்டுருக்கேன். ஒரு பெரிய பாத்திரமாக ஏன் எடுத்துட்டேன்னா இது பொங்கி வழியும். ஸோ அதனால தான் கொஞ்சம் பெரிய பாத்திரமாக எடுத்திருக்கேன். அதை அடுப்பில் வச்சுட்டு இந்த வெல்லத்தையும் அதில் போட்டுட்டா லேசாக கரைஞ்சுட்டே வரும். அது கரைஞ்சி அது பாகு ஆக வேண்டாம், ஜஸ்ட்டு எல்லாம் கரைஞ்ச அப்புறம் நுரைச்சி வரும். அப்போ வடிகட்டி வச்சுட்டேன்னா நீங்கள் வந்து ஒரு டூ த்ரீ மந்த்ஸ்க்கு யூஸ் பண்ணலாம், கெட்டு போகாது. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி வாசனை வந்துடும், பட் அதுக்குள்ளேயே செலவாயிடும் அது. ஸோ இந்த மாதிரி பண்ணி வச்சுட்டு எதுக்கு வேணால் நீங்கள் யூஸ் பண்ணலாம். இப்போ இந்த வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சாச்சு ஃபுல்லாக. ஒரு டம்ளர் தண்ணி தான் விட்டேன். இதால் ஒரு டம்ளர் தண்ணி அந்த வெள்ளை உருண்டை இருந்தது அதை இதில் போட்டு இந்த இந்த கன்சிஸ்டன்சி இருக்குது. இந்த மாதிரி நுரைச்சி வந்ததும் இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்கிறதையே வடிகட்டி எடுத்துடணும் இதை. ஸோ இது வந்து ஃபைன் மெஷ் வடிகட்டி. இதில் ஃபுல்லாக வடிகட்டி இந்த மாதிரி ஒரு டப்பா, க்ளீன் டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டேன்னா உங்களுக்கு ஒரு டூ த்ரீ மந்த்ஸ் நிற்கும், அது ஒன்றுமே ஆகாது. இது வந்து இங்கே நாட்டி வெல்லம் இந்த மாதிரி தான் பண்ணணும். பட் எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னென்னா இது ரொம்ப பியூர் வெல்லம். ஸோ இது கொஞ்சம் சூடு ஆறத்துக்கு முன்னாலேயே வடிகட்டி வச்சுட்டேன்னா சேஃபாக இந்த டப்பாவில் இருக்கும். எதுக்கு வேணால் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ உப்புமா kozhakattaiக்கு வந்து அரிசியை நல்லா அலம்பி களைஞ்சு அதுக்கப்புறம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சுட்டு வடிகட்டியில் போட்டுட்டு அதுக்கப்புறம் துணியில் போட்டு பரத்தி அது ஒரு மாதிரி ஈரமாக இருந்தது, ஆனால் தண்ணி தங்கலை. அந்த மாதிரி ஸ்டேஜில் சின்ன மிக்சியில் போட்டு இந்த மாதிரி ரஃப்பாக பொடிச்சு வச்சுருக்கேன். இந்த இப்படி ரஃப்பாக இருக்கணும் பொடி, ஒரு ரவை மாதிரி. இந்த உளுந்தும் துவரம் பருப்பும் நைஸாக மிளகா வத்தல், பெருங்காயம், உப்பு போட்டு நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இந்த கடாயில் வந்து ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். இதால் ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் தான், ரொம்ப கம்மியாக தான் எண்ணெய் வேணும், ரொம்ப ஜாஸ்தி வேண்டாம். அதில் கொஞ்சோண்டு கடுகு தாளிக்கிறதுக்கு. இப்போ கடுகு தாளித்ததும் இந்த உளுத்தம் பருப்பு, மிளகா வத்தல், கொஞ்சம் கருவேப்பிலை கொஞ்சமாக போகிறோம் உளுத்தம் பருப்பு. Because already அந்த பருப்பில் வேறு உளுந்தும் துவர பருப்பாக போட்டு அரைச்சிருக்கோம். ஸோ உளுந்து செவந்ததும் இது ஒரு கப் இருக்குது, இதால் ஒரு கப் இருக்குது இந்த அரிசி குருணை. நான் வந்து மூணு கப்பு தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு ரெண்டு கப்பு விட்டுவிட்டு அதுக்கப்புறம் தான் ஒரு கப்பு விடுவேன் பார்த்துண்டு. ஸோ இதுவும் வந்து உளுத்தம்பருப்பு செவந்தாச்சு. இப்போது அடுப்பை சின்னது பண்ணிட்டு ஒரு கப்பு, ரெண்டு கப்பு. ஸோ ரெண்டு கப்பு விட்டுவிட்டு அதுக்கப்புறம் அந்த ஃபஸ்ட்டு இந்த அரைச்ச விழுதை போட்டு குக் பண்ணிக்கலாம். இந்த துவரம் பருப்பும் உளுத்தம் பருப்புமா சேர்த்தி போட்டோமே, அதை போட்டு நல்லா குக் ஆகட்டும் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் அரிசியை விடுவேன். நீங்கள் தாராளமாக மூணு கப்பு விட்டுக்கலாம். பட் ஃபஸ்ட்டு ரெண்டு கப் விட்டுவிட்டு அதுக்கப்புறம் வந்து இதை போடலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு இன்னும் ஒரு கப் சுடு தண்ணி. நான் சுடு தண்ணி தான் விடுறேன், because ஈஸியாக, இல்லைன்னா சும்மா வேஸ்ட் ஆஃப் டைம். பச்சை தண்ணி விட்டு அது குக் ஆகிற வரைக்கும். கெட்டிலையும் தண்ணி வச்சுன்னு இருக்கேன், இன்கேஸ் வேணும்னா இருக்கட்டும்னு. இது நல்லா தலைக்கிறத கொஞ்சம் கொஞ்சமாக இதை போட்டு கிளறலாம். இது ஜாஸ்தி கட்டி தட்டாது, because ரஃப்பாக இருக்குது பொடி. ஹையில் தான் வச்சுருக்கேன் ஃப்ளேமை. பட் நீங்கள் தண்ணி ஊற்றுறத ஃப்ளேமை சின்னது பண்ணி ஜாக்கிரதையாக ஊற்றணும். மூஞ்சியில் தெரிக்காதிக்கு, கையில் தெரிக்காதிக்கு. இல்லைன்னா ஆஃப் பண்ணி விட்டு ஊற்றி விட்டு கூட நீங்கள் திருப்பி ஆன் பண்ணிக்கலாம்.
இப்போ சிம் பண்ணிக்கலாம், ஏன்னா இது வேகணும். சிம் பண்ணிவிட்டு மூடியை போட்டு மூடி வச்சு கொஞ்சம் ஒரு த்ரீ ஃபோர் மினிட்ஸ் இதில் குக் ஆகட்டும். அப்புறம் ஆறின அப்புறம் எப்படி இதை பிடிக்கிறதுன்னு நான் காட்டுறேன். இதை இறக்கி விட்டு இதை ஆஃப் பண்ணி விட்டு கொஞ்சம் தேங்காய் துருவி வச்சுட்டுருக்கேன், அதையும் ஆட் பண்ணணும் லாஸ்ட்டு. இப்போ ஆட் பண்ணக்கூடாது. இது திறந்து பார்த்துட்டு குக் ஆகிடுச்சுன்னா இந்த தேங்காயை ஆட் பண்ணி அப்புறம் அந்த உருண்டை பிடிச்சி ஸ்டீம் பண்ணலாம் குக்கரில். இது ஆட்டும், அப்புறம் காட்டுறேன். இது வெந்தாச்சுங்கிறதுக்கு என்னென்னா இந்த இந்த மாதிரி கூடிண்டு வந்தாச்சு. அண்டு இப்படி ஒரு மாதிரி ஒரு இதை இப்படி வரும். இப்போது வெந்தாச்சுன்னு அர்த்தம். ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம தேங்காயை ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேங்காய் வேண்டான்னா ஈவன் வெங்காயம் பொடியாக கட் பண்ண பீன்ஸு கேரட் எல்லாம் கூட சேர்க்கலாம். அவாவா இஷ்டம், அது என்ன வேணுமோ பண்ணிக்கலாம். இப்போ நல்லா ஆறினப்புறம்தான் இதை பிடிச்சி ஸ்டீம் பண்ண முடியும். ஸோ இது ஆறினப்புறம் இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி இதில் ஸ்டீம் பண்ணி விட்டு உப்புமா kozhakattai இப்போது ரெடி ஆகிடுது. ஒரு பேட்ச் ரெடி ஆகிடுது. இந்த மாதிரி தான் இருக்கும். இதுக்கு தொட்டுக்க வெத்த குழம்பு. முன்னாத்த வீடியோவில் லிங்க் இருந்தால் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போடுறேன், இல்லைன்னா அப்புறமா இன்னொரு நாளைக்கு போடுறேன், இல்லைன்னா போடுறேன். இப்போது இது தேங்காய் சட்னி. ஸோ ஸ்டீம் பண்ண அப்புறம் இப்படி தான் இருக்கும். இது வந்து இன்னொரு பேட்ச் ஸ்டீம் பண்ணதுக்கு இருக்குது. அதை இந்த மாதிரி பிடிச்சு இப்படி உருண்டை பண்ணி, ரொம்ப டைட்டாக பிடிக்க வேண்டாம், ஜஸ்ட்டு லேசாக பிடிச்சுட்டு ஒரு சிக்ஸ் மினிட்ஸ் ஸ்டீம் பண்ணலாம் இதில். ஸோ இதில் வச்சு ஸ்டீம் பண்ணால் இதே மாதிரி வரும். அப்புறம் சர்வ் பண்ணி சுட சுட சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இந்த மாதிரி குழந்தைகளுக்கு பண்ணுறது வேரியேஷனோடையும் நீங்கள் பண்ணலாம். குக்கிங் எப்போவுமே க்ரியேட்டிவ் ஆர்ட் தான். ஸோ நீங்கள் தேங்காயெல்லாம் போட வேண்டாம்னா வெஜிடபிள்ஸ் எல்லாம் கட் பண்ணி போடலாம், வெங்காயம் போடலாம், பன்னீர் போடலாம், வேறு மாதிரி ட்ரை பண்ணலாம். ஆனால் ஒரு பாரம்பரிய traditional recipe, healthy food. Thank you.